بسم الله الرحمن الرحيم.
பேரருளாளன் பேரன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين.
அல்லாஹ் தன் அடியார்களில் தான் நாடியவர் மீது வேதம் எனும் தன் அருளில் இருந்து இறக்குவதை பொறாமைப்பட்டு அல்லாஹ் இறக்கிய இவ்வேதத்தை நிராகரித்து அவர்கள் தங்களை எதற்கு பகரமாக விற்றார்களோ அது மிக கெட்டது. தௌராத்தை செயல்படுத்தாததால் அவர்கள் மீதிருந்த அல்லாஹுவின் கோபத்திற்கு மேல் குர்ஆனையும் இந்த நபியையும் நிராகரித்து மேலும் அல்லாஹுவின் கோபத்தில் அவர்கள் சார்ந்தார்கள். நிராகரிப்பாளர்களுக்கு இழிவு தரக்கூடிய வேதனை உண்டு.
وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم. قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين.
அல்லாஹ் இறக்கிய இவ்வேதத்தை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் என அவர்களுக்கு கூறப்பட்டால், எங்கள் நபிமார்கள் மீது இறக்கப்பட்டதை மட்டுமே நம்பிக்கை கொள்வோம் என கூறுகிறார்கள். அதற்கு அப்பால் உள்ளதை நிராகரிக்கிறார்கள். அதுவோ அவர்களிடமுள்ள தௌராத்தை உண்மைப்படுத்தக்கூடிய உண்மையான வேதமாகும். நபியே கூறுவீராக, உங்கள் வேதத்தை உண்மையாகவே நம்பிய நம்பிக்கையாளர்களாக நீங்கள் இருந்தால் அல்லாஹுடைய தூதர்களை இதற்கு முன்னர் எதற்காக கொலை செய்தீர்கள்? சூரத்துல் பக்கரா 90 மற்றும் 91வது வசனம் வரை.